Hi guys, இன்றைக்கி ஒரு தரமான சம்பவம் நடந்தது. இன்றைக்கி நான் ஆஃபீஸ் போயிட்டு வந்தேன் மூணு மணிக்கு. வந்துட்டு சா வீட்டில் வந்து நேற்று நைட்டு செஞ்ச சாப்பாடு இருந்தது. சாப்பிட்டுட்டு நான் தான் குக் பண்ணிகிட்ருக்கேன். சாப்பிட்டுட்டு படுத்துட்டேன். சரிங்களா? ஒரு த்ரீ தேர்ட்டிக்கு தூங்கிட்டேன் நான். எழுந்து பார்த்தா டைம் வந்து பார்த்தீங்கன்னா six thirty six thirty evening six thirty. எழுந்துட்டு நான் வர மார்னிங் வந்து திரும்பவும் வந்து கம்பெனிக்கு போகணும். கம்பெனிக்கு வந்து ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு நான் வந்து கம்பெனிக்கு போகணும். சரிங்களா? சிக்ஸ் தேர்ட்டி ஆயிடுச்சு எனக்கு. இது வந்து எனக்கு ஆஃப் ஈவினிங் தெரியாது எனக்கு, மார்னிங் தான் மார்னிங் ஞாபகம் வச்சுக்கிட்டு அடடா போச்சே கம்பெனிக்கு போக முடியலையே அப்படின்னு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டேன். அப்படியே எழுந்து டைம் பார்க்குறேன், சிக்ஸ் தேர்ட்டி ஆகுது. நான் அப்படியே மண் அப்படியே டென்ஷனாக இருக்கேன். அப்படியே ஒரு தலையில் ப்ரெஷரு. ஃபோன் பண்ணி சொல்லணும் சூப்பர்வைசர்கிட்ட, எப்படி சொல்கிறது சார் தூங்கிட்டேன் சார், எத்தனை மணிக்கு வர்றது சார் அப்படின்னு சொல்லி எப்படி கேட்குறது ஒன்றுமே எனக்கு தெரியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே உக்காந்துட்டு இருக்கேன். ஒரு சிக்ஸ் தேர்ட்டிலேருந்து செவன் ஓ கிளாக் ஆகுது. சிக்ஸ் தேர்ட்டிக்கு எழுந்து பார்த்தோன்னே ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து பார்த்தா லைட்டாக நான் டவுன் ஆகிட்டு இருக்கு. எனக்கு வந்து தெரியல, மார்னிங் விடியுது மார்னிங் விடி விடியுதுன்னு நினச்சிட்டு நான் அப்படியே அமைதியாகிட்டேன். நான் விடியுது, ஐயோ போச்சே போச்சே, எப் கம்பெனிக்கு போக முடியாது போச்சே, நான் அப்படி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே உட்காந்துட்டு இருக்கேன். அப்படியே உட்காந்துட்டு இருக்கேன். அப்படியே நான் டென்ஷனாக இருக்கேன். ஒரு செவன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. செவன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. வெளியே வந்து தண்ணி வரும். சரிங்களா? வெளியே வந்து தண்ணி வரும். தண்ணி வந்து பிடிக்கலான்னு சொல்லிட்டு பக்கெட்டு பக்கெட்டு மார்னிங் குளிக்கிறதுக்காக எடுத்த தண்ணி வந்து ஒரு ப டப்பாவில் ஒரு ஒரு குடத்துல ஊற்றிட்டு ஒரு பக்கெட்டில் பக்கெட் எம்டி பக்கெட் எடுத்துகிட்டு கொஞ்சம் ட்ரெஸ்ஸு வந்து சட்டெல்லாம் போடாமல் இருந்தேன். சட்டெல்லாம் போட்டுக்கிட்டு கொஞ்சம் தலை சீவிட்டு எழுந்து எழுந்து கிளம்பலான்னு கதவை திறந்தேன். கதவை திறந்து பார்த்தா எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்டாக ஒரு ஷாப்பு ஓப்பனில் இருந்தது. என்றைக்குமே அந்த ஷாப் வந்து nine o'clock morning nine o'clock தான் ஓப்பன் பண்ணுவாங்க. இன்றைக்கின்னு பார்த்தா என்னடா ஏழு மணிக்கு ஓப்பன் பண்ணிட்டாங்க. நான் பார்த்துட்டு இருக்கேன், அந்த கடை ஓப்பனில் இருக்குது, எல்லாம் வண்டியெலாம் போயிட்டுருக்கு. ஈவினிங் அந்த ஏழு மணி ஆச்சு, இன்னும் ஏன் விடியல, தண்ணி வருமே, தண்ணி வரலையே அப்படின்னு அப்படின்னு பார்த்தா மார்னிங் ஏழு மணி ஆச்சு. இப்படி ஒரு கூத்து நடந்திருக்கு. பக்கெட் அப்படி எனக்கு அப்படியே வெக்ஸ் ஆகிட்டேன் நான். அப்படியே பக்கெட்டை கீழே அப்படியே போட்டுட்டேன் நான். போட்டுட்டு பக்கத்தில் வீட்டு வீட்டு ஓனர் கேட்டாங்க, என்னடா நீ வேலைக்கு போகலையாடா, சரி என்னடா பக்கெட்டு கீழே போடுற அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நாங்கள் நான் மார்னிங் ஏழு மணி நினச்சிட்டு பக்கெட் எடுத்துகிட்டு வந்தால் இது ஈவினிங் ஏழு மணி, எனக்கு ஒன்றும் தெரியல. அதான் நான் அவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருக்கிறேன்னு நினச்சிட்டு தண்ணி பிடிக்கலான்னு வெளியே வந்து பார்த்தா தண்ணி வரல. பார்த்தா மா இது வந்து ஈவினிங் ஏழு மணி. அப்போ தான் எனக்கு அடடா நல்ல வேலை இப்படி ஒரு நிலமை இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சேன்னு சொல்லிட்டு செம்ம எனக்கு இதாகி போச்சு. செம்ம மனசுக்குள்ளே அவ்வளோ ப்ரெஷர் இருந்தால் அப்போ தான் ரிலீஃப் ஆச்சு எனக்கு.
ஸோ ஒரு நாள் லீவ் சொல்லாமல் லீவ் போட்டால் எவ்வளோ ப்ரெஷர் வரும் தெரியுங்களா? அதனால் நான் மன என்ன நினை என்ன பண்ணுறதுனே தெரியல அந்த டைமில். டைம் பார்த்தா ஏழு ஏழு மணி ஆறரை மணி ஆகுது. தூங்கி எழுந்து ஆறரை மணி ஆகுது. ஸோ அப்படி ஒரு நிலமை, அப்படி ஒரு சம்பவம் நடந்து போச்சு என் லைஃப்பில். இன்றைக்கி என்றைக்குமே நடக்காது. நான் அலாரம் வச்சா அலாரம் ஒரு எப்படி சொல்கிறதுன்னா, நைட்டு தூங்குவேன். நைட்டு தூங்கிட்டு காலையில் இத்தனை மணிக்கு எழுவணும்னு சொல்லிட்டு அலாரம் வச்சிருவேன். நான் அலாரம் வச்சுட்டு பார்த்தீங்களா, அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடி நான் எழுந்துருவேன். ஏன்னா டெய்லி அந்த டைமுக்கு எழுவுறதுனால எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிரும். கரெக்டாக நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் அலாரம் அடிக்கிறதுக்கு பத்து நிமிஷம் இருக்குது, பதினோரு நிமிஷம் இருக்குதுன்னு சொல்லி அதில் நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். நோட்டிஃபிகேஷனில் நான் டிஸ்மிஸ் பண்ணிவிட்டு டிஸ்மிஸ் பண்ணிவிட்டு நான் எழுந்து குளிச்சுட்டு கிளம்பி போயிடுவேன் கம்பெனிக்கு. இன்றைக்கின்னு பா இன்னி இன்றைக்கின்னு பார்த்தா அலாரமும் அடிக்கல, ஒன்றும் இல்லை. ஸோ இப்படி ஒரு சம்பவம் நடந்து போச்சு. டெய்லியும் பார்த்தீங்கன்னா அந்த டைமுக்கு எழுவேன், கரெக்டாக எழுந்து குளிச்சுட்டு கிளம்பி போயிடுவேன். ஆட்டோமேட்டிக்காக எழுந்து எழுந்துருவேன். இன்றைக்கி அலாரம் அடிக்காதனால அது எனக்கு டைமிங் தெரியல. எனக்கு நான் தூங்கி வந்து நை ஈவினிங் நான் ஒரு ஃபோர் ஓ கிளாக் தூங்கி தூங்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பேன். மார்னிங் பார்த்தீங்கன்னா ஒரு morning seven seven six six thirty வரைக்கும், மார்னிங் சிக்ஸ் தேர்ட்டி வரைக்கும் நான் தூங்கிட்டு இருந்ததுக்கு இவ்வளோ நேரம் தூங்கிட்டேனேடா, ஒரு ஃபோன் ஃபோன் பண்ணலை, ஃபோன் பேசலை, வீட்லேயும் ஃபோன் பேசலை, அப்படியே ஏன் இவ்வளோ நேரம் தூங்கிட்டேன், இன்டர்நெட் கூட காலி பண்ணாமல் தூங்கிட்டு இருக்கிறேன் நான் தூங்கிட்டேன் இப்படி அப்படியே யோசிச்சுட்டு இருக்கிறேன் நான். அந்த சிக்ஸ் தேர்ட்டிலேருந்து சிக்ஸ் தேர்ட்டிலேருந்து ஒரு செவன் ஓ கிளாக் வரைக்கும் செவன் ஓ கிளாக் வரைக்கும் நான் இதே யோசிச்சுட்டு இருக்கிறேன். ஃபோன் பேசலை, நெட்டு காலி பண்ணல, யூடியூப் போகல, வாட்ஸ்அப் போகல, டிவி பார்க்கல, ஒன்றும் பண்ணாமல் இவ்வளோ நேரம் நான் தூங்கிட்டு இருக்கிறேனா அப்படின்னு அப்படியே அப்படியே ஒரு ரொம்ப டென்ஷனாக இருந்தேன் நான். அப்புறமேட்டு வெளியே போய் பார்த்தா இப்படி ஒரு ஷாக் வரும்னு என்னை எதிர்பார்க்கவே இல்லை. என் லைஃப்பில் நடந்த ஃபஸ்ட்டு எப்படி சொல்கிறது, ஃபஸ்ட்டு ஒரு ஏமாற்றமா இப்படி இப்படி இப்படிலாம் நடந்திருக்கேன் மைண்ட் என் லைஃப்பில். நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் ட்விஸ்ட்டுன்னு நினைக்கலாம், ட்விஸ்ட்டு லைஃப்பில் தான் நம் ஃபஸ்ட்டு ட்விஸ்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அதான் ஷேர் பண்ணேன். இதே மாதிரி உங்கள் லைஃப்பில் இந்த மாதிரி ஏதாவது நடந்திருந்தால், உங்களை உங்கள் உங் நடந்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங் ஆல் my subscriber.